Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் திற்பரப்பு ஃபால்ஸு. இது எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. இது நாகர்கோயிலிருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. இது பார்க்க போனோன்னா காலையில் ஆறு டு சாயங்காலம் ஆறு மணி வரை டைமு. பக்கத்தில் குழந்தைங்க விளையாட பூங்கா, நீச்சல் குளம், போட்டிங் எல்லா வசதியும் இது இங்கே இருக்குது. அடுத்து வந்து இது பக்கத்தில் பதிமூணு கிலோமீட்டரில் பேச்சிப்பாறை டேம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.